சுருக்குமலை என்பது நாட்டுக்கும் நமது மீன்பிடித்துறைக்கும் பாதகமான ஒரு விடயம். அதே நேரத்தில் ஒன்றை நாங்கள் சொல்லுகின்றோம், இந்த சுருக்கு வலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற அல்லது சட்டவிரோதமான மீன்பிடி முறையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற, அதே போன்று இன்றைக்கு சட்டவிரோதமாக இன்றைக்கும் கூட எங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்திய தோழர்களை பற்றி பேசுகின்றோம், எங்களுடைய நாட்டில் இருக்கின்றவர்களும் தோழர் பயன்படுத்துகின்ற ஒரு போக்கு இருக்கின்றது. அதனால் அதையும் நாங்கள் இது கவனத்தில் கொண்டு இவைகள் அனைத்துக்குமான தீர்வினை நாங்கள் முன்மொழிந்திருக்கின்றோம். வடக்குக்கு ஒரு சட்டம், கிழக்குக்கு ஒரு சட்டம், தெற்குக்கு ஒரு சட்டம் இருக்கின்றது. அப்ப இவ்வாறான சட்டவிரோதமான செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இருந்த போதிலும் கூட நாங்கள் இந்த பிரச்சனைகளுக்கு, ஏனென்றால் இதுதான் இவர்கள் காலமாக வாழ்ந்திருக்கின்ற விதம், வாழ்ந்திருக்கின்ற முறைமை. அப்ப அதனால் இந்த முறைமைகளை மாற்றி அவர்களுக்கு நல்லதோர் இந்த கடலிலே கடல் மீன்களை பிடிப்பது மாத்திரமல்ல, ஏனைய துறையில் ஏதாவது ஈடுபட முடியாதா, அல்லது ஏனைய இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்ற இறால் உற்பத்தி அல்லது இறால் துறையை நாங்கள் நவீனமயமாக்க முடியாதா, நீங்க சொல்லுவது போன்று நண்டு உற்பத்தியை நவீனமயமாக்க முடியாதா, அதே போன்று அட்டை பண்ணைகளை கூடுதலாக அபிவிருத்தி செய்ய முடியாதா, நவீன இடத்திற்கு கொண்டு செல்ல முடியாதா என்பது சம்பந்தமாக கூடுதலான பார்வை இப்போது இருக்கின்றது. அது சம்பந்தமாக இப்பொழுது மீனவர்களும் அது சம்பந்தமான கூடுதலான கவனத்தையும் செலுத்தியிருக்கின்றார்கள். இந்த கவனத்தை செலுத்தியதன் காரணமாக அந்த அடிப்படையில் இருந்து கொண்டு உண்மையிலேயே எதிர்காலத்தில் எங்களுடைய அந்நிய செலவாணியை ஏற்றுக் கொள்கின்ற வேலையும் சரி, எங்களுடைய மீனவர்களுடைய பாதுகாப்பு எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே நேரத்தில் எங்களுடைய நுகர்வோர்களுடைய பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு ஒரு நவீன துறையை நோக்கி நாங்கள் செல்ல வேண்டும். அந்த வகையில் இந்த உறுப்பினர் மாரூப் அவர்கள் கொண்டு வரப்பட்ட இந்த யோசனையை விசேஷமாக நான் கூடுதலான கவனத்தில் எடுத்திருக்கின்றேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அதே போன்று அவர் சொல்லுவது போன்று இந்த சுருக்குவலை சம்பந்தமாக, அதே போன்று சுழியோடல் சம்பந்தமாக, வெளிச்சம் பாய்ச்சல் சம்பந்தமாக கூடுதலான கவனத்தில் நாங்கள் செலுத்துகின்றோம் என்று அவர் உறுதியளிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.